வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்குரிய தினப்பலன்களை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமை வியாழன். இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது விசாகம். சந்திரனாகப்பட்டவர் துலாம் ராசியிலே இரவு பத்து முப்பது மணி வரை விசாக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குருவோடைய கிழமையிலே குருவோடைய நட்சத்திரமான விசாகம் என்பதனால் குரு ஓரையிலே இன்றைய இரவு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது மிக நன்மைகளை கொடுக்கும். இன்றைய திதியாகப்பட்டது நவமி திதி மாலை ஐந்து முப்பது மணி வரை. அதன் பிறகு தசமி பிறக்கின்றது. இனி நாம் உங்களுடைய நட்சத்திர உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை காணலாம். மேஷ ராசிக்குரிய இன்றைய தினப்பலன்கள் பார்க்கின்ற பொழுது சந்திரனாகப்பட்ட இரவு பத்து முப்பது மணி வரை ராசிக்கு ஏழிலும் மூன்றிலே செவ்வாய் பத்திலே சூரியன் என்கின்ற பலம் மிக அற்புதமாக இருக்கிறது. இரண்டிலே குரு யோகத்தை தருகிறார். எனவே இன்றைய நாள் கிழமை வேலன், குருவோடைய கிழமை, குருவோட நட்சத்திரம். குருக்கு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் தனலாபம் அதிகரிக்கவே செய்யும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், வெற்றி, பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு வரும். புதிய பெரிய உயர்வுகள் இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் தொழில் வியாபார உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய மகத்தான நாள். குடும்பத்தில் கணவன் மனைவியுடைய அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், நண்பர்களால் வெற்றி. இன்றைய நாளை பொறுத்த மேஷராசிக்கு மிகப்பெரிய வெற்றி. ரிஷபராசியை பொறுத்தவரை ஆறிலே சந்திரன் மிக சிறப்பாக இருக்க இருந்தாலும் குருவோடைய நட்சத்திரம் குரு ராசியிலே வக்ரமாக இருப்பது உங்களுக்கு கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் நன்மைதான். இருப்பினும் புதிய முயற்சியில கொஞ்சம் நிதானம். குருவோடைய நட்சத்திரம் என்பதனால் வேலைக்கிழமை என்பதனால் குரு பலமாக இருக்கிறார். ஆகையால் தொழில் வியாபாரத்தில் பெரிய மோதல்கள் தவிருங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை வரவுகள் சிறப்பாகவே இருக்கும். பத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கையால் உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். புதிய முடிவுகள் எடுக்கணுமோ கொஞ்சம் எச்சரிக்கை. உங்கள் வேலையில கவன சிதறாமல் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்ல. காரணம் இரண்டிலே செவ்வாய் வக்ரமாக இருக்கிறார். மற்றபடி குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் நண்பர்களும் எச்சரிக்கை தேவை. இன்றைய நாள் உங்கள் வேலையில் முழு கவனம், மற்ற விஷயத்தை தலையிடாமல் பார்த்து கொண்டால் வெற்றியே. மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றியும் இருக்கிறது. காரிய அனுகூலங்கள் கொண்ட முயற்சியிலே உங்களுக்கு நன்மை இருக்கின்றது. தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். ஒன்பதாம் இடம் பலமாக இருப்பதனால் ஆகையால் இன்றைய நாள் மேன்மையும் நன்மையும் கொண்ட புதிய முயற்சியிலே வெற்றி. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, தைரியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வல்லமை இவையெல்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மையை காட்டுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவிலே அன்பே இன்றைய தினம் மற்றும் குழந்தைகளிடம் பாசமாக இருப்பீர்கள். உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம் இவையெல்லாம் பலமான நாளாக காட்டுகின்றது. இன்றைய நாளை பொறுத்தவரை மிதுனத்துக்கு சில முக்கிய முடிவுகளிலே வெற்றிகளும் இருக்கிறது. நன்மை மற்றும் மேன்மை கொண்ட தினம் இன்றைய தினம்.
கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் குருவோடைய நட்சத்திரம், குரு உங்களுக்கு பதினொன்றில் இருக்கின்றது, மிக பலம். இன்றைய நாள் உங்கள் செயல்கள் மிக சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு முக்கிய முடிவுகளை எடுங்கள். புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. ஆறில் புதன் யோகமாக இருக்கு. ஆகையால் தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக லாபம் கொண்ட தினம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் திறன், உங்கள் வல்லமையை வெளிப்படுத்துவீர்கள். நல்ல பாராட்டுகளையும் பெறுவீர்கள். முக்கிய முடிவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். ஆகையால் குடும்பத்தில் கணவன் மனைவி அன்பு பாசத்தை காட்டக்கூடிய நாள். குழந்தைகளால் மகிழ்ச்சி. மொத்தத்தில் கடகராசிக்கு இன்றைய நாள் சில நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றியும் பெறுவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு அதற்கு உதவி புரிவார்கள். யோகமான நாள் இன்றைய நாள். சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு வெற்றியை தரக்கூடிய நாள். குருவோடைய கிழமையிலே குருவோடைய நட்சத்திரம், சனி சூரியனும் உங்களுக்கு ஆறிலே, லாபத்தில் செவ்வாய், மூன்றிலே சந்திரன் என்று வெற்றியாக அமையக்கூடிய முயற்சிகள் இன்று தனத்தையும் கொடுக்கும், வெற்றியும் கொடுக்கும். தொழில் வியாபாரம் தனலாபத்தை காட்டுகின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உறுதியான வெற்றியை காட்டுகிறது. எனவே தொழில் வியாபார உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் அதிகரிக்கும் மற்றும் குழந்தைகளால் பாசம் மற்றும் சந்தோஷத்தை தருவீர்கள். நீங்கள் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு உற்சாகமான சில நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய முடிவுகளும் மற்றக்கூடிய செயல்களும் நடக்கும். ஆகையால் சிம்மத்துக்கு இன்றைய நாள் ஒரு மிக சிறப்பான நாள். வெற்றி உங்கள் பக்கமே, நண்பர்களும் அதற்கு உங்களுக்கு உரி உதவி புரிவார்கள். மகிழ்ச்சியான நாள். கன்னி ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு ஒன்பதிலே குரு இருப்பதும் குருவோடைய நட்சத்திரம் இருப்பதும் உங்களுக்கு குரு ராசியை பார்ப்பது சிறப்பு. மனம் தெளிவாக சில நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய மகத்தான நாள். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். உத்தியோக தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். பத்தில் செவ்வாய் திக்பலமாக இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தருகின்றது. மற்றபடி நான்கிலே புதனும் யோகத்தை தருகிறார். ஆகையால் தொழில் வியாபாரம் லாபம் கொண்ட தினம் என்றால் உத்தியோகத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, வெற்றியை நோக்கிய பயணம், ஆற்றல் திறன் வெளிப்படுத்தக்கூடிய உங்களுடைய எண்ணம் என்று மேன்மையை காட்டுகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவி உள்ள அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி இவை இன்றைய நாள் சிறப்பாகவே இருக்கும். ஐந்திலே சுக்கிரன் இருப்பதால் எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியே உங்களுக்கு மேன்மையான நாள். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் குருவோடைய கிழமையிலே குருவோடைய நட்சத்திரம், குரு உங்களுக்கு எட்டிலே இருக்கிறார். எனவே பொறுமை, நிதானம் எந்த ஒரு புதிய முயற்சியிலும். அதே சமயத்தில் சந்திரன் உங்கள் ராசியிலே இருப்பது சிறப்பே. எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரம் பெரிய முதலீடுகளை தவிருங்கள். ஆனாலும் தன லாபம், வரவு போன்றவைகள் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் முடிவுகளை எடுக்கின்ற போது கொஞ்சம் பொறுமை. ஆனால் ஏனெனில் நான்கிலே சூரியன் இருப்பதும் பத்தாம் இடத்தை சூரியன் பார்ப்பதால் பாதகாதிபதி அவர். மற்றபடி இன்றைய நாள் உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுகள், புதிய விஷயங்களின் மூலம் கவனம் வேண்டும். குடும்பத்தில் இன்றைய நாள் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. மொத்தத்தில் தொழில் வியாபார உத்தியோக புதிய முடிவில் கொஞ்சம் நிதானம். மற்றபடி வெற்றியே உங்களுக்கு.
விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் குருவோடைய கிழமையிலே குருவோடைய நட்சத்திரம் விசாகம் இருப்பது யோகம். இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பாக இருக்கும். முயற்சிகள் தைரியமாக எடுப்பீர்கள். வெற்றியை நோக்கிய பயணம் இருக்கும். உற்சாகம், ஆற்றல், திறன் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். தொழில் வியாபாரம் லாபகரமாக இன்றைய தினம் அமையும். இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, உயரதிகாரிகளும் பாராட்டு, ஆற்றல் திறன் வெளிப்படுத்தக்கூடிய வல்லமை. மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம் இவையெல்லாம் நன்றாக இருக்கிறது இன்றைய தினம். இன்றைய நாளை பொறுத்த விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய புதிய முடிவுகளை எடுக்கக்கூடியதில் மகத்தான நன்மைகளும் கொண்ட தினமாக அமைந்திருப்பது மகிழ்ச்சியே. தனுசு ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசியாதிபதியுடைய கிழமையில் ராசியாதிபதியான குருவோடைய நட்சத்திரம் இதைவிட யோகமான நாள் இவை. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான நாள். எந்த ஒரு முடிவும் வெற்றியாக அமையும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். லாபத்தில் சந்திரன் இருப்பதனால் பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, வார்த்தைக்கு மதிப்பு, மரியாதை, நண்பர்கள் உதவி புரிவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு வெற்றி. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி. இன்றைய நாள் உங்கள் பெயருக்கு குருவுக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரை தனுசுக்கு யோகம் கொண்ட தினம். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ஐந்தில் அமர்ந்திருக்கின்ற குரு அவருடைய நட்சத்திரம் விசாகம் என்பதனால் யோகம். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு மனதுக்கு இனிய நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய தினமாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. எனவே தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் இன்றைய நாள் லாபகரமாக இருக்கும். வரவுகள் சிறப்பு, செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அவற்றை நீங்கள் சரியாகவும் பயன்படுத்திக் கொள்வீர்கள். உங்களுடைய உயரதிகாரிகள் என்று உங்களை பாராட்டச் செய்வார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவியுடைய அன்பு பாசம், ராசியை குரு பார்ப்பதால் மனதிலே தெளிவு, குழந்தைகளால் இன்றைய நாள் மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகள் நடக்கும். இம்மொத்தத்தில் இன்றைய நாள் மகர ராசியை பொறுத்தவரை மகிழ்ச்சிக்கு மட்டுமல்லாமல் புதிய முயற்சிக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு குருவோடைய கிழமையிலே குருவோடைய நட்சத்திரம். எனவே உங்கள் பெயருக்கு குருவுக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. நான்கில் குரு இருப்பதனால் இன்றைய நாளை பொறுத்தவரை குரு வழிபாடாக நீங்கள் ராகவேந்திரா சுவாமி அல்லது சாய்பாபா போன்றவர்களுடைய ஆலயங்களுக்கு செல்வது நல்லது. ஏழரையால் பாதிப்பு நிச்சயம் குறையும். மற்றபடி இன்றைய நாள் பதினொன்னிலே புதன் இருப்பது பலம். இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய செயல்கள், புதிய முயற்சிகள் பிரச்சனை இல்லாமல் வெற்றிகரமாக முடியும். தொழில் வியாபாரம் லாபம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான செயல்களுக்கு ஈடுபாட்டை காட்டக்கூடிய ஆற்றல் திறன் இருக்கும். மனம் தெளிவாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை குழப்பங்கள் இருக்காது. எந்த ஒரு விஷயத்திலும் மற்ற ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி, சந்தோஷத்துக்கு எவ்விதத்திலும் குறைகள் இல்லை. குழந்தைகளால் மகிழ்ச்சியே. மொத்தத்தில் கும்பராசியை பொறுத்தவரை இன்று இறை வழிபாட்டுக்குரிய நாளாக இருப்பதனால் குரு வழிபாடு நல்லது, மகிழ்ச்சியை தரும்.
மீன ராசியை பொறுத்தவரை இன்று இரவு பத்து முப்பது மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருகிறது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உங்கள் ராசிக்குரிய குருவோடைய கிழமையிலே குருவோடைய நட்சத்திரம் வருவது சிறப்பு. எனவே இன்றைய நாள் குருவுக்கு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்யுங்கள், குரு ஓரை இரவில் வரும் பொழுது. மற்றபடி இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். புதிய செயல்களில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம், வெற்றியாக இருக்கும். ஏழரையால் பாதிப்பு நிச்சயம் இல்லை. அதே சமயத்தில் உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான செயல்களுக்குரிய ஈடுபாட்டை காட்டக்கூடிய மன தெளிவு, ஆற்றல் திறன் அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களிடம் பாராட்டுகளை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உள்ளே அன்பை காட்டக்கூடிய மன மகிழ்ச்சியான நாளாக இருக்கின்றது. எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் எப்பொழுதும் சந்தோஷத்துக்குரிய நாளாகவே அமையும். இன்றைய நாள் உங்கள் எண்ணங்கள் மிக தெளிவாக இருக்கும். அடுத்ததாக குழந்தைகளோடும் சந்தோஷத்தையும் காட்டுவீர்கள். மொத்தத்தில் மீனராசிக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்றாலும் இன்றைய நாள் குருவோடைய கிழமை, குருவோடைய நட்சத்திரம் என்பதனால் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருப்பது சிறப்பானதே. இதுவரை நாம் பார்த்தது ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்குரிய தினப்பலன். இனி நான் உங்களை நாளை தினத்தில் சந்திக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.